ரெண்டு டைப்பான குற்றங்கள் வந்து இருக்கு. ஒன்று கிரிமினல் குற்றம், ரெண்டாவது சிவில் குற்றம். இப்போ நான் வந்து ஒரு தப்பு பண்ணிட்டேன், அந்த தப்பை பொறுத்து அது சிவிலா இல்லைனா கிரிமினலா அப்படிங்கிற மாதிரி மாறும். சிவில் கேஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு ப்ராப்பர்ட்டி. ஸோ ப்ராப்பர்ட்டினா என்ன? ஒரு சொத்து பிரச்சனை, ஒரு வீட்டு பிரச்சனை, ஒரு கிரிமினல் கேஸ் நடக்க அப்படின்னா அந்த கேஸில் நான் தான் குற்றவாளி அப்படிங்கிற மாதிரி ப்ரூவ் பண்ண வேண்டியது யார் அப்படின்னா காவல்துறை. இந்த சொசைட்டியில் ரெண்டு டைப்பான குற்றங்கள் வந்து இருக்கு. ஒன்று கிரிமினல் குற்றம், ரெண்டாவது சிவில் குற்றம். ஸோ சிவில் குற்றம்னா என்ன, கிரிமினல் குற்றம்னா என்ன? இப்போ நான் வந்து ஒரு தப்பு பண்ணிட்டேன், அந்த தப்பை பொறுத்து அது சிவிலா இல்லைனா கிரிமினலா அப்படிங்கிற மாதிரி மாறும். அப்படி பார்க்கும்போது நிறைய கேஸில் வந்து பார்த்துருப்போம். ஒரு கொலை கேஸ் அப்படின்னா நீங்கள் கிரிமினல் லாயரை பாருங்கள், ஒரு லேண்டு ப்ராப்ளம் அப்படின்னா நீங்கள் சிவில் லாயரை பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்லுவோம். அதாவது இங்கே வந்து லாயருக்கு வந்து டிஃப்ரெண்ட் இருக்குது. லாயர் அப்படின்னா படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க, படித்து முடிச்சுட்டு பார் கவுன்சிலில் வந்து எக்ஸாம் எழுத போகிறவங்க, இவங்க வந்து ஜஸ்ட்டு சஜஷன் மட்டும்தான் கொடுப்பாங்க. இந்த அதாவது லா சம்மந்தப்பட்ட அட்வைஸ் மட்டும்தான் கொடுப்பாங்க. இவங்க எல்லாருமே லாயர். அதே மாதிரி அட்வொகேட் அப்படின்னா படித்து முடிச்சுட்டு பார் கவுன்சிலில் பதிஞ்சிட்டு அதாவது கோர்ட்டில் வந்து ப்ராக்டிஸ் எடுக்கக்கூடியவங்க வந்து பார்த்தீங்கன்னா அட்வொகேட்டு. ஓகேவா? ஸோ லாயர் வேறு, அட்வொகேட் வேறு. அதே மாதிரி சிவில் கேஸ்னா என்ன, கிரிமினல் கேஸ்னா என்ன? சிவில் கேஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு ப்ராப்பர்ட்டி. ஸோ ப்ராப்பர்ட்டினா என்ன? ஒரு சொத்து பிரச்சனை, ஒரு வீட்டு பிரச்சனை, வேற ஏதாவது சம்திங் ஒரு ப்ராப்பர்ட்டி ப்ராப்ளம் அப்படின்னா இது எல்லாமே சிவில் ப்ராப்ளம். அதே மாதிரி கிரிமினல் ப்ராப்ளம் பிரச்சனை, கிரிமினல் கேஸ் அப்படின்னா ஒரு கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, திருட்டு, ராபரி, இது எல்லாமே வந்து கிரிமினல் கேஸு. அப்போ இதை யார் ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ சிவில் கேஸை பொறுத்த மட்டும் இப்போ நான் வந்து இப்போது சம்திங் எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அம்மாவோ எங்கள் அப்பாவோ வந்து ஒரு லேண்டு வந்து கொடுத்துருக்காங்க, அதை வேற யாருக்கோ விற்றுட்டாங்க, சேல் பண்ணிட்டாங்க, ஏமாற்றி ஆப்போசிட் பார்ட்டி வந்து வாங்கிட்டாங்க. அப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, இது வந்து எங்கள் அம்மா எங்கள் அப்பாவோட சொத்து தான் அப்படிங்கிற மாதிரி நான் அதுக்கான டாக்குமெண்ட்டை கொடுத்து ப்ரூஃப் பண்ணணும். அதுதான் வந்து சிவில் கேஸு. ஆனால் கிரிமினல் கேஸை பொறுத்த மட்டும் ஒரு கொலை நடக்கு அப்படின்னா ஒரு கொலை, கொள்ளை, கற்பழிப்பு எக்ஸெட்ரா ஒரு கிரிமினல் கேஸ் நடக்க அப்படின்னா அந்த கேஸில் நான் தான் குற்றவாளி அப்படிங்கிற மாதிரி ப்ரூவ் பண்ண வேண்டியது யார் அப்படின்னா காவல்துறை. ஓகே, அப்போ கிரிமினல் கேஸ் வேற, சிவில் கேஸ் வேற. அதே மாதிரி இந்த சொசைட்டியை பொறுத்த மட்டும் சிவில் கேஸ் வந்து ரொம்ப காலமாக நீடிச்சுக்கிட்டே இருக்கும். 10 வருஷம், 15 வருஷம், 7 வருஷம், 8 வருஷம் இருக்கும். அது ஏன் அப்படி நீடிக்க அப்படின்னா சரியான டாக்குமெண்டேஷன் வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அதே மாதிரி இப்போ உள்ள சுச்சுவேஷனில் நிறையா ஃபேக்கான டாக்குமெண்ட் எல்லாமே ரெடி பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி சிவில் கேஸ் எல்லாமே வந்து ரொம்ப நெடுந்தூரமாக வந்து பயணிக்கும். ஆனால் உண்மை மட்டும்தான் ஜெயிக்கும். ஓகே, அதே மாதிரி கிரிமினல் கேஸை பொறுத்த மட்டும் குற்றவாளி, உண்மையான குற்றவாளிக்கு அந்த எவிடன்ஸ் எல்லாமே நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னா உடனே வந்து பனிஷ்மெண்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புமே வந்து இருக்குது. பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் சட்டங்கள் வந்து கடுமையாக்கப்பட்டால் மட்டும்தான் குற்றங்கள் வந்து ரொம்பவே வந்து குறைய வாய்ப்பு இருக்கும். ஏன்னா டே டு டே லைஃப்பில் நம்ம ஒரே இதை வந்து பார்த்தோம் அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படி பார்க்கும்போது மற்ற நாட்டில் உள்ள மாதிரி நம்ம இந்தியாவிலையுமே வந்து சட்டங்கள் கடுமையாக்கப்பட்டுச்சு அப்படின்னா இந்த கிரிமினல் குற்றம் வந்து ரொம்பவே வந்து குறையும். அதே மாதிரி சிவில் கேஸை பொறுத்த மட்டும் நம்ம தான் வந்து ப்ரூவ் பண்ணணும், இது வந்து எங்கள் அப்பா அம்மாவோட சொத்து தான் அப்படிங்கிற மாதிரி நம்ம தான் வந்து ப்ரூவ் பண்ணணும். கிரிமினல் கேஸை பொறுத்த மட்டும் போலீஸ் வந்து ப்ரூவ் பண்ணுவாங்க. ஓகே, ஸோ கிரிமினல் கேஸ் வேறு, சிவில் கேஸ் வேறு. அதே மாதிரி கிரிமினல் லாயர் வேறு, சிவில் லாயர் வேறு. இது போக வந்து நிறையா அட்வொகேட் இருக்காங்க. ஸோ அவங்கள பற்றியுமே அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் வந்து நம்ம தெளிவாக பார்க்கலாம். ஸோ நம்முடைய யூடியூப் சேனல் மூலமாக எஸ்எஸ்ஆர் லீகல் பாயிண்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி நம்ம டெய்லியுமே வந்து ஏதாவது ஒரு லா பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அது எல்லாமே உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்முடைய சேனல் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்முடைய டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் டெலிகிராம் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, நன்றி.